இந்த முப்பெரும் விழா பொதுக்கூட்டத்திற்கு வெகு திரளாக வந்து ஆதரித்துக் கொண்டிருக்கிற விருதை வாழ் பொதுமக்களே, விருதுநகர் மாவட்டத்தில் மீண்டும் 2026 தேசிய மலர தாமரை மலர பாடுபட்டுக் கொண்டிருக்கும் எங்களது ஆற்றல் மிகு தலைவர் திரு பெண்டகன் ஜி பாண்டுரங்கன் அவர்களே, அவருக்கு உறுதுணையாக இருக்க கொண்டிருக்கின்ற மத்திய அரசு வழக்கறிஞர் திரு கஜேந்திரன் ஜி அவர்களே, மற்றும் எங்களது மாவட்ட பார்வையாளராகவும் மாநில செயற்குழு உறுப்பினராகவும் எங்களுடன் நீண்ட காலமாக தோள் கொடுத்து இந்த இயக்கத்தை வளர்த்துக் கொண்டிருக்கிற சகோதரர் வெற்றிவேல்ஜி அவர்களே, மற்றும் முன்னோடி பேச்சாளர்களே, கழக எங்களுடைய தாமரை சொந்தங்களே, தாமரை பேச்சாளர்களே, அனைத்து பேரன்பாடி உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் தாமரை வணக்கங்கள். நிறைய பேசணுங்கிற ஆசை இருக்கு, ஆனால் தலைவர்கள் வந்து பேச வேண்டியிருக்கிறதுனால கொஞ்சம் சுருக்கமாக பேசுறேன். சகோதரி காளீஸ்வரி வந்து 5 வருஷமா பிரசிடண்டா இருக்காங்க. அவர்கள் புள்ளி விவரமாக எத்தனை லட்சம் கோடிகளை எடுத்துரைத்தார்கள். இதெல்லாம் வளர்ச்சிக்கான திட்டமா இல்லையா? இந்த தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளை ஆண்டு கொண்டிருந்த போதிலும் தமிழகமும் தேசிய நீரோட்டத்தில் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் நமது பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம், நமது மோடியின் அரசாங்கம், நமது தாமரையின் அரசாங்கம் 1,06,000 கோடி ரூபாய்களை தமிழகத்துக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. பல்வேறு துறைகள் மூலமாக வழங்கி கொண்டிருக்கிறது புள்ளி விவரம் காட்டினார்கள். பாரதிய ஜனதா கட்சி உள்ள வந்துடும் உள்ள வந்துடும் பூச்சாண்டி காமிச்சு ஜனங்களிடையே மதத்தாலும் ஜாதியாலும் பிரிவினை செய்து கொண்டு இஸ்லாமிய சகோதரர்களிடமும் கிறிஸ்தவ சகோதரர்களிடமும் பாஜக உள்ள வந்துடும். நாங்க 77ல உள்ள வந்துட்டோம்டா. மொரார்ஜி தேசாய் சர்க்கார்ல இருக்கும்போது எங்களது வாஜ்பாய் அவர்கள், எங்களது அத்வானி அவர்கள் இந்த இந்திய திருநாட்டை ஆண்டு விட்டார்கள். எங்க உள்ளவரும் உள்ளவரும் சொல்றீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் புரியவே மாட்டேங்குது. இன்றைக்கு சில மாதங்களுக்கு முன்னர் தமிழகத்தினுடைய முதல் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் எங்களது மரியாதைக்குரிய வேலாயுதன் அவர்கள் இயற்கை எழுதினார்கள். எங்களுடைய கணக்கு அன்றே துவங்கி விட்டது. இன்றைக்கு கிட்டத்தட்ட 3%, 6% என்று இருந்த நாங்கள் தனித்த முறையில் 11.5%, 12% என்று ஓட்டுகள் வாங்கியிருக்கிறோம், வாக்குகள் வாங்கியிருக்கிறோம். அதற்கு தமிழக மக்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து 20% மேலாக ஓட்டுகள் வாங்கியிருக்கிறோம். லஞ்சம், இனாம், இரவல் என்ற 3 தத்துவத்தின் அடிப்படையில் உங்க நொன்னாத்தர் சொன்னாரு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. ஒரு அளவும் கிடையாது. இப்ப கடமையும் கிடையாது, கட்டியும் கிடையாது, கட்டுப்பாடும் கிடையாது. காவல்துறை நண்பர்களிடமும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் கேட்டால் தெரியும். இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் சாதாரண காவலர்ல இருந்து உதவி அதிகாரி வரைக்கும் நிம்மதியா பணி செய்ய முடியல அப்படின்னு அவங்க புலம்புற புலம்பல் அவங்க வீட்டு உறுப்பினர்களுக்கே தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவ்வளவு எதை எடுத்தாலும் தலையீடு. ஜாதி பிரச்சனைகளை கிராமங்கள் தோறும் நகரங்கள் தோறும் சாதாரண திமுக தொண்டர்ல இருந்து மந்திரி வரைக்கும் கிளப்புறான். ஒருத்தர் வந்தார்னா வீட்டுல உட்கார சொல்றதுக்கு நின்னுகிட்டே பேசுறாரு ஒரு எம்பி மந்திரி வீட்டுல. அங்க எங்க தீண்டாம ஒளிஞ்சிச்சு கேட்டா நாங்கள் சிறுபான்மையினருக்கு காவலர்கள்னு சொல்றீங்க. இங்க நம்ம ஏதாவது மீட்டிங் போட்டோம்னு சொன்னோம்னா வழிபாடு கூடாது அப்படின்னு ஆன்மீகத்தை மறுக்கிறான். இன்றைக்கு ஐயா கலைஞர் அவர்களுக்கு நினைவு மன்றம் எழுப்புறதுக்கு பூமி பூஜை போட்டு ஐயரை வச்சு ஆரத்தி பண்ணிட்டு பூமி பூஜை ஆரம்பிக்கிறான். சொல்லொன்றும் செயலொன்றும் செய்ய கொண்டிருக்கிறது அந்த திமுக காரங்க. அடுத்தவன் பெற்ற பிள்ளைக்கு தன்னுடைய பெயரை வைக்கிறதே இந்த திமுகவுடைய வேலையா போச்சு. அம்மையார் ஜெயலலிதா பெண்களுக்கு ஸ்கூட்டி கொடுத்தாரு. வெக்கங்கட்டு போய் இன்னைக்கு பொன்முடி அவர்கள் சொல்கிறார், திரு மரியாதைக்குரிய உச்சமன்ற தீர்ப்பின் மூலமாக இரவலில் மந்திரியை காவல் கொண்டிருக்கிற திரு பொன்முடி அவர்கள் சொல்கிறார்கள், இளவரசர் உதயநிதி வந்தால் நாங்கள் மிதிவண்டிக்கு பதிலாக ஸ்கூட்டர் கொடுக்கிறோம் என்று. அன்னைக்கே அம்மையார் கொடுத்த திட்டம் தான்ப்பா. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க அம்மையார், நிப்பாட்டிட்ட. என்ன செஞ்சாலும் மத்திய சர்க்கார் என்ன செய்தோ அதை பூராமே இவன் வந்து இவன் போட்ட போட்டாவை போட்டுக்கிறான். அதுக்கு பேரு விடியல் ஆட்சி. விருதுநகர் வந்து 1927 நகராட்சி ஆச்சு. இன்னைக்கு 2024, இன்னும் 3 வருஷத்துல ஒரு முழுமையான நூற்றாண்டு விழா. ஏற்கனவே நூற்றாண்டு விழா முன்னாடி அதுக்கு 100 கோடி ரூபாய் போட்டாங்க. இந்த திராவிட கட்சிகள் சுவாகா பண்ணிருச்சு, அது வேற விஷயம். இன்றைக்கு தான் 100 வருஷம் கழிச்சு கொடுத்த பிஎன்பிஆர் போட்டாவை அந்த பங்களாவில் அந்த பூங்காவில் அந்த வாரிசுகள் வச்சதை வந்து இன்றைக்கு திராவிட கட்சியினுடைய நகர சேர்மன் வந்து திறந்து வைக்கிறாரு. எவ்வளவு தூரத்தை நன்றி பாராட்டுறாங்கன்னு பாருங்க.
இந்த bjp வரலைன்னு சொன்னா மருத்துவர் கல்லூரி வந்திருக்காது. இந்த bjp இல்லைன்னு சொல்லி சொன்னா ஆஸ்பிரேஷன் டிஸ்ட்ரிக்ட் வந்திருக்காது. இந்த bjp பாண்டரங்க வரலைன்னு சொல்லி சொன்னா இந்த தேசிய நெடுஞ்சாலைகள் தேவையான பாலங்களுக்கு கோரிக்கை வைக்க கூட நாதி இருந்திருக்காது. நாளைக்கு பாருங்களேன், நம்ம போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து இதை ஆரம்பிப்பாரு, எங்கள் ஆட்சியில் தான் இதெல்லாம் உண்டாச்சுன்னு சொல்லி அவன் சிக்கர் ஓட்டிட்டு போயிடுவான். இதே வேலை அவனுக்கு. கொரோனா பீரியட்ல வந்து நம்ம ரேஷன் அரிசியை நம்ம வாங்கி கொடுத்தோம். நம்மெல்லாம் மத்திய சர்க்கார், bjp சர்க்கார், தாமரை சர்க்கார், நம்ம வாங்கி கொடுத்த அரிசியில ரேஷன் கடையில போட்டீங்கன்னா நம்ம பேர் இருக்காது, நம்ம போட்டா இருக்காது. ஏன் போட்டா போட வேண்டாம், எம்எல்ஏ போட்டு போட வேண்டாம். கொடுத்த பாரத பிரதமர், இந்த தமிழ் இந்திய மண்ணுக்குவே முழுமையான பிரதமர், கிட்டத்தட்ட மூன்றாவது முறையாக ஆட்சி செய்யக்கூடிய பிரதமர். இந்த பிரபஞ்சம் இருக்க வரைக்கும், தாமரைக்கு இருக்கிற வரைக்கும், மோடி இருக்கிற வரைக்கும் அவர் தான் பிரதமர். நீ என்ன செய்ய போறீங்க? 50 முறையாக கேட்டாரே ஆம்பளை மந்திரியா இருந்துகிட்டு, உங்கள்ட்ட தான் இடி இருக்குல்ல, உங்கள்ட்ட தான் இன்கம் டேக்ஸ் இருக்குல்ல, உங்கள்ட்ட தான் எல்லா காவல்துறை இருக்குல்ல, நீங்க முடிஞ்சால் நீதிமன்றத்தின் மூலமாக துறையின் மூலமாக நடவடிக்கை எடுத்துக்கிற வேண்டியதானு கேட்டாரு. அந்த ஒரு கேள்விக்கு தான் 50வது ஆண்டு விழா கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. 50வது ஆண்டு விழான்னா நீங்க சினிமாவை நினைக்க கூடாது, வயசை நினைக்க கூடாது, ஜாமீன் விழா. யாரு? 10 ரூபா பாலாஜி, ஒரு IPS படித்த ஆபீசர், கவர்னர் திரு RN Ravi அவர்களை சட்டமன்றத்தில் மரியாதைக்குரிய போயா என்றதுக்காக இன்றைக்கு வேலை நடக்குது. இந்த தண்டனையை நிறுத்தி வைத்து உச்சமன்றத்தினுடைய தயவின் பேரில் இந்த ஆட்சியில் கட்டில் அமர்ந்து கொண்டிருக்கிற திரு அமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாரு? இன்னைக்கு 12 கோடி ரூபாய்க்கு சொத்தை முடக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. எதை எடுத்தாலும் அடுத்தவர்களை சிறுமைப்படுத்துவதே இவர்களுக்கு வேலை. தேசிய தலைவன், விருதுநகரில் மண்ணின் மைந்தன் காமராஜருக்கு இந்த கலைஞர் என்னென்ன சிறுமைப்படுத்தினார் தெரியுமா? திரு காமராஜர் அவர்கள் 72வது வயதில் இயற்கை எய்தினார்கள். இந்த கலைஞர் அவர்கள் முதல் நாள் போய் இடுகாட்டில் போய் வேட்டி கீட்டி கட்டிக்கிட்டு முண்டாசெல்லாம் கட்டிக்கிட்டு நான் எல்லாம் முடிச்சிருவேன், 72 அடி நீளம், 72 அடி உயரம், 72 அடி ஆழத்துக்கு நினைவு மண்டபம் கட்டுவேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கு எந்த இடத்துல அவருக்கு எப்படி நினைவு மண்டபம் கட்டியிருக்காருன்றது நீங்க பார்த்தாலே தெரியும். ஆனா மெரினா பீச் மட்டும் சமாதிக்குள்ள சமாதா இந்த திராவிட கட்சிக்காரங்க நொண்ணாத்துறை, கலைஞர், அம்மையார் அப்படின்னா அவங்க எல்லாருமே என்னமோ அவங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்தது மாதிரி ராத்திரி செத்ததுக்கு இடுகாடுக்கு போய் கெஞ்சி வாங்கினதுலையும் வெக்கங்கட்டு போய் நாங்க வெற்றி அடைஞ்சிட்டோம்னு சொல்றாங்க. இது எங்க போய் சொல்லுவீங்க?
போய் எடப்பாடி ஐயா அவர்கள்ட்ட போய் கெஞ்சி அவரு எங்க நமக்கு ஏறி வெட்டி வச்சிருவாங்களோ நம்ம கட்சிக்காரங்கன்னு பயந்து போய் நீ கோர்ட்ல போய் பெர்மிஷன் வாங்கியா அப்படின்னு சொல்லி கோர்ட்டார் வந்து சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக என்ன வேணாலும் எல்லாம் கெஞ்சி விடுவாங்க அப்படின்னு கோர்ட்டார் கொடுத்த பெர்மிஷன்ல கல்லறை கட்டப்பட்டது. இன்றைக்கு எத்தனையோ தேசிய தலைவர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள், அவங்களுக்கெல்லாம் மண்டபம் எதுவுமே ஆரம்பிக்கல. ஆனால் இவருக்கு மாவட்டம் தோறும் இவர்களுக்கு இது பண்ண போறாங்களாம். சிலை லெனினுக்கு வச்ச சிலையை இப்ப காணாங்கிறாங்க எல்லாரும். எங்க கம்யூனிஸ்ட் நாட்டுல லெனினுக்கு வச்ச சிலையவே காணாம சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சிலைகள்லாம் எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? அண்ணன் சீமான் வந்து சொல்லியிருக்காரு, நான் உடைப்பேன். அவர் பதில் சொல்லணும். நாங்க சொல்லலையா? நாங்க எப்படி வன்முறையில் ஈடுபடவே மாட்டோம். எங்களுக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்கு. நிறைய பேச வேண்டியிருக்கு. இருந்தாலும் சில கருத்துக்களை மட்டும் நான் சொல்லி, கூட்டணி கட்சிகளாக இருக்கலாம், ஒத்தடிமை கட்சிகளாக இருக்கக்கூடாது. சகோதரர் திருமாவளவன் வேங்கை வயலில் தாழ்த்தப்பட்ட ஒரு குடியிருப்பில் நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலந்ததை கண்டிக்கிறதுக்கு துப்பில்லாதவர். கள்ளக்குறிச்சியில் சாராய மரணத்தில் காரணமாக அந்த அரசை எதிர்க்க துப்பில்லாதவர். பார்லிமெண்ட்ல போய் சொல்றாரு, நீங்க இந்தியா பூரா மதுவிலக்கு கொண்டு வாங்க, நாங்களும் உங்க பேரை சொல்லி நாங்க மதுவிலக்கு கொண்டாடுவோம். மதுவிலக்கு கொள்கை அந்தந்த மாநில கொள்கைகள், அதை வந்து நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஜனங்களை இன்டர்பிரேஷன் பண்ணி திரிச்சு ஏதோ தப்பு பண்ணா பூரா bjp காரன், நல்லது பண்ணா பூரா திமுக காரன் அப்படின்னு சொல்லி எல்லாமே பொய்யான செயல்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பட்ஜெட்ல சொல்லி சொன்னாங்க, தங்கத்துக்கு இறக்குமதி வந்து 15% இருந்ததுனால கள்ளக்கடத்தல் மூலமாக தங்கம் வருது, லட்சக்கணக்கான டன் தங்கம் இறக்குமதி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு 15% தங்க இறக்குமதி வரியை 9% குறைத்து 6% நமது நிர்மலா ஜி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு தமிழர் நிதி மந்திரியாக வந்து 7வது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்வதை தமிழன் என்று நீ சொன்னால் பெருமைப்பட வேண்டும். கேட்டா ஊர்கா மாமிங்கிற கேள்வி கேட்கிற பதில் சொன்னா எந்த ஜோடி போயிறாங்க கேண்டீனுக்கு. ஏன் அந்த வடையும் பஜ்ஜியும் அங்க என்னவோ பத்திய என்னவோ சொல்லுவாங்க வட இந்தியாவில், அதை திங்கிற திங்கிற ஓடி போயிடறாங்க. இவங்களை 40 பேரை நம்ம தேர்ந்தெடுத்து கொடுத்தா இவங்க பூரா என்ன செய்யறாங்க, கோரிக்கைகளை பேசுவதில்லை.
பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டு அவர்களிடம் கோரிக்கைகளை பெற்று தமிழக மக்களுக்காக போராட வேண்டியவர்கள் போராடாமல் அதை ஒரு சண்டைக்கான களமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் மத்திய மந்திரிகளோ பிரதமரோ யார் பேசினாலும் அதை காது கொடுத்து கேட்பதில்லை. அந்நேரம் அது பீமக்குனே பிரச்சனை பண்ணி வெளிநடப்பு செஞ்சிருது. தமிழகம் வளர வேண்டும் என்றால் திராவிடம் ஒழிய வேண்டும். திராவிடம் இருந்தாலும் இல்லாட்டாலும் பாரத பிரதமரும் பிஜேபியும் தாமரை கட்சிகளும் செய்ய வேண்டிய அனைத்து உதவிகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் முழுமையான பலனை நாம் அனுபவிக்க வேண்டும் என்றால் திராவிடம் அழிந்து தேசியத்தில் தமிழகம் மீண்டும் 67க்கு அப்புறம் வரணும். அப்படி வந்தால் ஒழிய இந்த தமிழக மக்கள் கஞ்சா, மெத்தடைன், சாராயம் இந்த பாதையிலே போயிடுவாங்க. அவங்க போகணுமா, நம்மளுடைய சமுதாயம் சீரழியுமா அப்படிங்கிறத நாம் உணர வேண்டும். உள்ளாட்சி தேர்தல்களில் தாமரை என்ற சின்னத்தில் தாங்கள் அனைவரும் வாக்களித்து மேலும் பிரதிநிதிகளை நாம் அனைத்து அமைப்புகளுக்கும் கொடுக்கும் பட்சத்தில் நாம் நமது எண்ணம் நிறைவேறும். வாழ்க பாரதம், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நமது மாவட்டத்தின் பிரச்சார பீரங்கி, பிரச்சார அணியின் மாவட்ட தலைவர்.